அண்ணாமலையார் சன்னதிக்கு முன்னாடி உள்ள கொடிமரம். இந்த இடத்துல இருந்து பார்த்தா ஒன்பது கோபுரங்களையும் இங்க இருந்து பார்க்க முடியும். இந்த இடம் பாதாள லிங்கம் உள்ள இடம்.
அதுவே சுத்தும், அதுலே சுத்தும்.
இந்த இடத்துல உள்ளங்கையில வச்சிருக்க விளக்கு தன்னால சுத்தும்.
உண்டை.
இந்த மரத்தை எதுக்கு எல்லாரும் அண்ணாந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க, உங்களுக்கு ஏதாவது தெரியுதா? அருணகிரிநாதரோட சமாதி இருக்க இடம் இது. வந்து திருவேலு கூற்றிருக்கை. இந்த மரத்துல உள்ள சித்தர் நம்மளுக்கு காட்சி கொடுத்துட்டாரு. அண்ணாமலையாரை நோக்கி ஏற்றப்படும் கற்பூரம் இந்த இடத்துல எப்பவுமே எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த இடத்துல இருந்து பாக்குறதுக்கு ராஜகோபுரமும் மலையும் எவ்வளவு அழகா தெரியுது பாருங்க. வணக்கம் நண்பர்களே, நினைத்தாலே முக்தியை தரக்கூடிய Tiruvannamalai அருணாச்சலேஸ்வரர் கோவிலுக்கு முன்னாடி இருக்கோம். இன்னைக்கு நம்ம அருணாச்சலேஸ்வரர் கோவிலை தான் முழுசா பார்க்க போறோம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். நம்ம இப்ப கிழக்கு கோபுரமான ராஜகோபுரத்துக்கு முன்னாடி நிக்கிறோம். நம்ம கோயிலுக்கு உள்ள போய் தரிசனம் பண்றதுக்கு முன்னாடி மற்ற மூணு திசையில உள்ள மூணு கோபுரங்களையும் தரிசனம் பண்ணுவோம். வாங்க மொதல் அதை பார்த்துட்டு அப்புறம் கோயிலுக்கு உள்ள போவோம். கிழக்கு கோபுரத்துல இருந்து அப்படியே நம்ம நடந்து வந்துகிட்டு இருக்கோம். வடக்கு கோபுரத்தை மொதல் பார்ப்போம். இங்க இருந்து பாக்குறதுக்கு நல்லா தெரியுது பாருங்க வடக்கு கோபுரம். வாங்க ஃப்ரண்ட்ல போய் பார்ப்போம். இதுதான் வடக்கு கோபுரம். இந்த கோபுரத்துக்கு இன்னொரு பேர் இருக்கு, அம்மணி Amman கோபுரம். இந்த கோபுர வேலைகள் பாதியோட அப்படியே நின்று போச்சான். அந்த டயத்துல அம்மணி Amman அப்படிங்கிற பெண் துறவி இந்த கோபுரத்தை முழுசா கட்டி முடிச்சிருக்காங்க. அதனால இதுக்கு அவங்களோட பேரே வச்சுட்டாங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது மேற்கு கோபுரமான பே கோபுரம். பே கோபுரம் அப்படிங்கிறது பேரே வித்தியாசமா இருக்கு பாத்தீங்களா? இது வந்து சைவத்துக்கும் வைணவத்துக்கும் உள்ள ஒற்றுமையை எடுத்துக்காட்டுற விதமா ஆழ்வார்கள்ல ஒருவரான பேயாழ்வார் அப்படிங்கிறவரு Sivan உம் பெருமாளும் ஒண்ணு அப்படின்னு வலியுறுத்தி அந்த காலத்துல இருந்து சொல்லிட்டே வந்திருக்காரு. அவரோட ஞாபகார்த்தமா சைவமும் வைணவமும் ஒற்றுமையா இருக்கணும் அப்படிங்கிறதுனால பேயாழ்வாரோட ஞாபகார்த்தமா இந்த கோபுரத்துக்கு பே கோபுரம் அப்படின்னு முத பேர் இருந்துச்சு. இப்ப பே கோபுரம்னு மருவிருச்சு. அடுத்து நம்ம பார்க்க போறது தெற்கு பகுதியில உள்ள திருமஞ்சன கோபுரம். எதுக்கு இந்த கோபுரத்துக்கு திருமஞ்சன கோபுரம் அப்படின்னு பேர் வந்துச்சு அப்படின்னா, அண்ணாமலையாருக்கு அபிஷேகம் செய்யறதுக்காக யானைகள் மேல புனித நீரை எடுத்துட்டு வருவாங்களாம் இந்த கோபுரம் வழியா. அதனால இந்த கோபுரத்துக்கு திருமஞ்சன கோபுரம் அப்படின்னு பேர் வந்துச்சு. ராஜகோபுரத்துக்கு முன்னாடி இந்த மண்டபம் இருக்கு. இந்த மண்டபத்துக்கு முன்னாடி girivalam போறவங்க இந்த இடத்துல கற்பூரம் ஏத்தி வச்சுட்டு அண்ணாமலையாரை வழிபட்டுட்டு கிரிவலத்தை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இந்த ராஜகோபுரத்துல கிரிவலத்தை ஸ்டார்ட் பண்ணி ராஜகோபுரத்திலேயே கிரிவலத்தை முடிக்கணும். அதுதான் ஐதீகம்.
நம்ம இப்ப கோவிலுக்கு உள்ள போறோம். உள்ள போனோம்னா வலது பக்கம் தெரியுது பாத்தீங்களா, அதுதான் ஆயிரங்கால் மண்டபம். நம்ம ஒவ்வொரு இடமா பார்த்துட்டு போவோம், ஒவ்வொரு சன்னதியா தரிசனம் பண்ணுவோம். அண்ணாமலையார் கோவில் இருபத்தி நாலு ஏக்கர் பரப்பளவு உள்ள பெரிய கோவிலுங்க. இந்த கோவில்ல ஆறு பிரகாரங்கள் இருக்கு, ஒன்பது ராஜகோபுரங்கள் இருக்கு, நூத்தி நாற்பத்தி ரெண்டு சன்னதிகள் இருக்கு. அதுல பிள்ளையார் மட்டும் இருபத்தி ரெண்டு சன்னதிகள்ல அருள் பாலிக்கிறாரு. முன்னூத்தி ஆறு மண்டபங்கள் இருக்குங்க. ராஜகோபுரம் மட்டும் பாருங்க, பக்கத்துல இருந்து பாக்குறதுக்கு எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்குன்னு பாருங்க. நம்ம நடந்து போனாவே சின்ன உருவமா தான் தெரியும், அவ்வளவு பெரிய கோபுரம் இது. அடுத்து நம்ம பார்க்க போறது முதல் சன்னதியா இடது பக்கம் உள்ள murugan கோவில். இந்த இடத்துலதான் murugan வந்து அருணகிரியாருக்கு காட்சி கொடுத்த இடம். இங்க உள்ள முருகனுக்கு பேரு கம்பத்து இளையனார் அப்படின்னு பேரு. இந்த அருணாச்சலேஸ்வரர் கோவில் தேவார பாடல் பெற்ற தலம், நடுநாட்டு தலம்னு சொல்றாங்க இத. நாயன்மார்களான அப்பர், சுந்தரர், சம்பந்தர், மாணிக்க வாசகர் ஆகியோரால தேவார பாடல் பெற்ற புகழ்பெற்ற தலம்ங்க இது. திருவாசக திருத்தலங்கள்ல ஒண்ணு. நம்ம பார்க்கிற இந்த குளத்துக்கு பேரு சிவகங்கை தீர்த்தம் அப்படின்னு பேரு. இன்னொரு தீர்த்தமும் இருக்கு, அது பிரம்ம தீர்த்தம். அடுத்து போய் அந்த குளத்தையும் பார்ப்போம். இந்த சன்னதி தீர்த்த விநாயகர் சன்னதி, குளத்துக்கரையில இருக்காரு. அடுத்து நம்ம பார்க்கிறது இது வளைகாப்பு மண்டபம். இந்த கோவில் மூலவரான சிவபெருமானுக்கு அருணாச்சலேஸ்வரர் அப்படின்னு பெயர். அம்மனுக்கு உண்ணாமுலை Amman அப்படின்னு பெயர். இந்த கோவில் சிவபெருமானுக்காக உள்ள புகழ்பெற்ற கோவில். ஆனா இங்க அருணகிரிநாதருக்கு முருகப்பெருமான் காட்சி கொடுத்து அவரை வந்து ஒரு கவிஞராகவே ஆக்கிட்டாரு. அருணகிரிநாதர் முருகப்பெருமானை போற்றி முருகப்பெருமான் மேல திருப்புகழ், கந்தர் அந்தாதி, கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம் இப்படி பல பாடல்களை பாடியிருக்காரு. முருகப்பெருமான் மேல அருணகிரிநாதர் திரு ஏழு கூற்றிருக்கை அப்படின்னு ஒரு பாடல் வகை இருக்கு, அதையும் பாடியிருக்காரு. அதை பின்னாடி வந்து உங்களுக்கு சொல்றேன். இந்த இடம் ஆயிரங்கால் மண்டபத்துல உள்ள பாதாள லிங்கம் உள்ள இடம். இந்த இடத்துலதான் ரமண மகரிஷி Tiruvannamalai க்கு வந்த உடனே இங்க இருந்து சிவபெருமானை நோக்கி தவம் இருந்தாரு. இந்த இடத்துல ரமண மகரிஷி தவம் இருக்கையில ரொம்ப நாள் தவம் இருந்திருக்காரு. காலை சமணம் போட்டு உட்கார்ந்து அப்படி இருக்கையில அவரோட ரெண்டு காலும் செயலிழந்து போயிருச்சு. சேஷாதிரி சுவாமிகள் இவரை மீட்டுட்டு போய் வைத்தியம் பண்ணி அவர் ரெண்டு காலையும் சரி பண்ணி விட்டுருக்காரு.
வல்லாள மகாராஜா கோபுரத்துக்கு முன்னாடி இந்த பெரிய நந்தி நம்மளுக்கு காட்சி கொடுக்குது. வாங்க பெரிய நந்தியை தரிசனம் பண்ணிட்டு நம்ம உள்ள போலாம். பிரதோஷத்தன்னைக்கு இந்த பெரிய நந்திக்கு சிறப்பா பூஜைகள் நடக்கும். அதே மாதிரி கிளி கோபுரத்துக்கு எதிர்த்தாப்புல ஒரு சின்ன நந்தி இருக்கு, அதுக்கும் பிரதோஷ தினத்தன்னைக்கு பூஜை நடக்கும். அடுத்து நம்ம பார்க்க போறது வல்லாள மகாராஜா கோபுரம். வல்லாள மகாராஜா யாரு அப்படின்னா சிவபெருமானோட அப்பா. சிவபெருமானே வல்லாள மகாராஜாவுக்கு மகனா பிறக்கிறாரு. இங்க நடக்கிற மாசி பிரம்மோற்சவத்துல சிவபெருமான் வல்லாள மகாராஜாவுக்கு திதி கொடுக்கிறாரு. அது இங்க சிறப்பா கொண்டாடுவாங்க. கோவிலுக்குள்ள நுழைஞ்ச உடனே கம்பத்து இளையனார் சன்னதியை பார்த்தோம். இங்க உள்ளது கோபுரத்து இளையனார் சன்னதி. இதுதான் அருணகிரிநாதர் murugan மேல பாடின திரு ஏழு கூற்றிருக்கை வகையிலான பாடல் தேர் வடிவில் அமைஞ்சது. கவனிச்சு பார்த்தீங்கன்னா புரியும். ஒண்ணுல இருந்து ஏழு வரைக்கும் ஏறு வரிசையிலையும், அடுத்து ஏழுல இருந்து ஒண்ணு வரைக்கும் இறங்கு வரிசையிலையும் இருக்கும், தேர் வடிவுல இருக்கும். அதே மாதிரி இதுல உள்ள வார்த்தைகளும் ஒரு வார்த்தை இருக்கும், அடுத்து ஒன்னு ரெண்டு ஒன்னு இருக்கும், அடுத்து ஒன்னு ரெண்டு மூணு ரெண்டு ஒன்னு இந்த வரிசையில அமைஞ்சிருக்கும். திருஞான சம்பந்தர் தன்னோட மூணு வயசுல சிவபெருமானை பத்தி இந்த வகையில பாடினாரு. அதே மாதிரி அருணகிரிநாதர் murugan ஐ பத்தி பாடியிருக்காரு. இந்த கோபுரத்து இளையனார் சன்னதியில கல்வெட்டா இதை செதுக்கி வச்சிருக்காங்க, இந்த தேர் வடிவமான திருவேலு கூற்றிருக்கைய. இது வல்லாள மகாராஜா கோபுரத்துக்கு அடுத்து உள்ள புரவி மண்டபம். இதை தாண்டோன்னா சின்ன நந்தி இருக்கு. இது கிளி கோபுரம். இந்த கோபுரத்துல கிளி இருக்கு பாத்தீங்களா? அருணகிரிநாதர் கிளி வடிவில இன்னைக்கும் இந்த கோபுரத்துல வாழ்றதா நம்பப்படுது. அதனாலதான் இந்த கோபுரத்துக்கு பேரு கிளி கோபுரம். இந்த கோபுர உச்சியில இருந்துதான் அருணகிரிநாதர் கீழே குதிச்சு தற்கொலை பண்ண முயற்சி பண்ண இடம். முருகப்பெருமான் அவரை காப்பாத்திட்டாரு. இங்க இடது பக்கம் இந்த பிரம்ம தீர்த்த குளம் இருக்கு. தெற்கு கோபுரத்துல இருந்து வரையில ரைட் சைடு வரும், கிளி கோபுரத்துக்கு முன்னாடி. இதுதான் பிரம்ம தீர்த்தம். இங்க உள்ள உபசன்னதிகள் வரிசையா இருக்கு பாருங்க. இது கிளி கோபுரத்துக்கு முன்னாடி உள்ள சின்ன நந்தி. இந்த ரெண்டு நந்தியுமே அண்ணாமலையாரை பார்த்து தான் இருக்கு. இதுதான் தீப தரிசன மண்டபம். ஆஹ் மகாதீபம் அன்னைக்கு இந்த இடத்துலதான் அகண்ட தீபம் ஏற்றுவாங்க. இது ஏத்தணும்னா மலை மேல மகாதீபம் ஏற்றுவாங்க. இதுக்கு அடுத்து அண்ணாமலையார் சன்னதி.
அண்ணாமலையார் சன்னதிக்கு போறதுக்கு முன்னாடி இடது பக்கம் இந்த கோயிலோட தலவிருட்சமான மகிழ மரம் இருக்கு. வாங்க மகிழ மரத்தை தரிசனம் பண்ணிட்டு இங்க இருந்து ஒன்பது கோபுரங்களையும் தரிசனம் பண்ணலாம். அதையும் பார்ப்போம். இந்த ரவுண்ட்ல இருந்து நம்ம சுத்தி பார்த்தோம்னா ஒன்பது கோபுரங்களும் நம்மளுக்கு தெரியும். இந்த பாருங்க, ஒன்பது கோபுரங்களையும் நம்ம இந்த ஒரு இடத்துல இருந்தே பார்த்து தரிசனம் பண்ணிக்கலாம். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. இப்ப நம்ம உள்ள போய் அண்ணாமலையாரையும் உண்ணாமுலை அம்மனையும் தரிசனம் பண்ணிட்டு வருவோம். இங்க ஆறு கால பூஜையும் தினமும் சிறப்பா நடைபெறுது. அமாவாசை, கிருத்திகை, பிரதோஷம், பௌர்ணமி, சதுர்த்தி இதுக்கும் வந்து சிறப்பு பூஜைகள் நடைபெறுது. இது வந்து உண்ணாமுலை Amman சன்னதி. தரிசனம் பண்ணிட்டு வெளியில வந்துட்டோம். இந்த இடத்துல வந்து வர்ற பக்தர்கள் அனைவருக்கும் கோயில் சார்பா பிரசாதம் கொடுப்பாங்க. வாங்க வெளியில போவோம். அடுத்து நம்ம பார்க்க போறது வில்வ மரமும் அரச மரமும் ஒன்னா பின்னி பிணைஞ்சு வளர்ந்துருக்கு. அதுல வந்து இன்னைக்கும் சித்தர்கள் பள்ளி ரூபத்துல காட்சி கொடுக்குறாங்க. வாங்க நம்மளுக்கு சித்தர் காட்சி கொடுக்குறாரான்னு பார்ப்போம். பிடாரியம்மன் சன்னதிக்கு எதிரில் இருக்கு இந்த மரம். எல்லாரும் மேல மேல பார்த்துட்டு இருக்காங்க பாத்தீங்களா, பள்ளி ரூபத்துல சித்தர் காட்சி தர்றாரான்னு. இந்த பக்கம் சிதம்பரேஸ்வரர் சன்னதி.
வில்வ மரமும் அரச மரமும் ஒன்னா பின்னி பிணைஞ்சு இந்த இடத்துல வளர்ந்துருக்குங்க. இந்த மரத்தோட சூர் பகுதியில ஒரு நாகத்தோட வடிவம் இருக்கு. ரொம்ப நேரம் உத்து பார்த்ததுக்கு அப்புறம் ஒரு பையன் பார்த்து சொன்னா பள்ளி இந்தா இருக்கு அப்படின்னு. நம்மளுக்கு வந்து சித்தர் பள்ளி ரூபத்துல காட்சி கொடுத்துட்டாரு. மரத்தோட கலர்லயே இருக்கு பாத்தீங்களா? இந்த இருக்கார் பாருங்க சித்தர். அண்ணாமலையாரோட அருளால நம்மளும் சித்தரை தரிசனம் பண்ணிட்டோம். அண்ணாமலையாருக்கு அரோகரா.
அதுவே சுத்தும், அகலே சுத்தும்.
சுத்துதா?
இந்த இங்க அவங்க முடிச்சுட்டு இங்க ட்ரை பண்ணு. எல்லாம் ஒண்ணுதான். சரி, இருந்தாலும் அது
அந்த அக்கா ட்ரை பண்ண நல்லா வந்துச்சு.
அண்ணாமலையார் கரோகரா, அண்ணாமலையார் கரோகரா, அண்ணாமலையார் கரோகரா.
பிடாரி Amman சன்னதிக்கு முன்னாடி உள்ள பலிபீடத்துல இந்த விளக்கை வச்சு உள்ளங்கையில அழுத்தினோம்னா அந்த விளக்கு அப்படியே அந்த பலிபீடத்தை சுத்தி வருதுங்க. நம்மளும் அப்படியே சேர்ந்து சுத்தி வந்துடணும். இந்த மாதிரி வந்தது அப்படின்னா நம்ம நினைச்ச காரியம் நடக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கைங்க. இந்த இடத்துல வரிசையில் நின்று இந்த மாதிரி விளக்கை வச்சு சுத்திட்டு இருக்காங்க. ஆனா எல்லாத்துக்குமே விளக்கு சுத்துது Amman ஓட அருளால. அடுத்து நம்ம அண்ணாமலையார் சன்னதிக்கு நேரா பின்னாடி உள்ள அருணகிரிநாதரோட சமாதியை போய் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த கோயிலோட மினியேச்சர் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த கோவிலோட முழு அமைப்பையும் சின்ன வடிவுல செஞ்சு வச்சிருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப அருமையா இருக்கு. இங்க இருந்து பார்த்தோம்னா ஓரளவுக்கு இந்த கோயில்ல எந்தெந்த மண்டபம், எந்தெந்த கோபுரம் எங்கெங்க இருக்கு அப்படிங்கிறத நம்ம ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கலாம். இந்த கோவில்ல நாள் முழுவதும் அன்னதானம் போடுறாங்க. காலையில எட்டு மணில இருந்து நைட்டு ஏழு மணி வரைக்கும். அடுத்து நம்ம பார்க்க போறது மேற்கு கோபுரம் பகுதியில உள்ள அருணகிரிநாதர் சமாதி. Tiruvannamalai அப்படியே மேகக்கூட்டத்தோட எவ்வளவு அழகா தெரியுது பாருங்க. இந்த இடம்தான் அருணகிரிநாதரோட சமாதி இருக்க இடம் அப்படின்னு சொல்றாங்க. பக்கத்துல ஒரு சாது, வாய் பேச முடியாதவர், எப்பயுமே இதே இடத்துலதான் உட்கார்ந்துருக்காரு. பல வருஷங்களா அவர் இதே இடத்துல இருக்கிறதா சொல்றாங்க.
இந்த இருக்காரு பாருங்க, இந்த சாது தான். Tiruvannamalai பஞ்சபூதங்கள்ல அக்னி ஸ்தலம். நினைத்தாலே முக்தியை தரக்கூடிய ஸ்தலம் இந்த Tiruvannamalai. உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ. என்னால் முடிஞ்ச அளவு இந்த வீடியோவை எடுத்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன். வீடியோவை பார்க்குற நண்பர்கள் இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க. லைக் பண்ண மறந்துடாதீங்க. நீங்கள் வீடியோவை பார்த்துட்டு இந்த Tiruvannamalai கோவில் வீடியோவை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட பொன்னான நேரத்தை செலவு பண்ணி இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க. வீடியோவை பார்த்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் அண்ணாமலையாரோட அருள் பரிபூர்ணமாக கிடைக்க நான் அண்ணாமலையாரை வேண்டிக்கிறேன். நன்றி நண்பர்களே, இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.